வணக்கம், நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக அந்த ஆண்டவனர்களால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ண வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் ஆப் லிங்க் எல்லாமே கொடுத்துருவோம். எங்கள் ஆப் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து அதாவது கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் மட்டும் தான் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. வேறு எங்கேயுமே நமக்கு கிளைகள் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒன்ஸ் வந்து இங்கே ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு வந்து ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இந்த ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதியான ஜாதகம் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துருங்க. இப்போ நான் எங்கள் லைனில் பார்த்தீங்க அப்படின்னா பிஇயில் முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், டாக்டர் வரன்கள் அதிகமாக இருக்குங்க. அதாவது எம்பிபிஎஸ், எம்டி, எம்டிஎஸ், பிடிஎஸ் இந்த மாதிரி முடித்த நிறைய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகமும் இருக்குங்க. நிறைய பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க ஜாதகமும் இருக்குது. நீங்கள் மிக வசதியான பசங்க, அதாவது மிக வசதியான ஆணாக இருந்தாலும் பொண்ணுக்காக இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அது விஐபி ஜாதகமும் நம்மள்ட்ட இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன கான்செப்டில் பார்க்குறீங்க, 100 சியில் பார்க்குறீங்களா, 200 சியில் பார்க்குறீங்களா, உங்களுடைய கான்செப்ட் என்ன, நீங்கள் என்ன மாதிரி வரன் எதிர்பார்க்குறீங்க, என்ன கான்செப்டோட உங்கள் அசட் வேல்யூ என்ன, நீங்கள் எதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்குறீங்களா அப்படிங்கிறனால உங்களுக்கு தகுதியானது நீங்களே ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா உங்களுக்கான ஐடி நாங்கள் கொடுத்துட்டோம்னா எங்கள் வெப்சைட் லிங்க்கில் நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாமுங்க. அது இல்லாமல் குரூப்லேயும் ஜாதகங்கள் வந்து உங்கள்கிட்ட அதிகமாக வந்துட்டுருக்குமுங்க. நன்றி, வணக்கம்.